யாராவது ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு ஒத்துக்கிறோமா? ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நம்மளே பாருங்கள், நிறைய பேரை எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. சார் நல்லா இருக்கேன் சார், சௌக்கியம், பெருமாள் புண்ணியம். ஓ, எவனும் சொல்ல மாட்டான் சார். ஏன்னா சொன்னால் பொறாமப்படுவான்னு. எப்படி இருக்கீங்க? இருக்கேன், அதை போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான், எப்படி இருக்கீங்க? உங்கள் புண்ணியத்தில் ஓடுது சார். சார் நம்ம வாங்கின புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் எடுப்பான். சில பேர் இருக்கான் ஞானி லெவலில் இருப்பான். எப்படி இருக்கீங்க? ம், மேலே இருக்கிறவன் வந்து கூப்பிட்டா போயிடுவேன். அதாவது இவரே போக மாட்டார், மேலே வந்து கடவுள் வந்து கையை குச்சி கூட்டி போகணும். ஏன்னு தெரியல சார், நம்ம ஊரில் மட்டும்தாங்க பணக்காரன் ஏழை எல்லாருமே இதே டைலாக் அடிச்சுன்னு இருக்கிறான். என்ன ஒருத்தன் கேட்டான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு. அவன் மூஞ்சி சின்னதாகிடுச்சு. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான்? நம்ம குணம் அந்த மாதிரி. நம்ம நல்லா இருந்தாலும் சொல்ல மாட்டோம், அடுத்தவன் நல்லா இருந்தால் பிடிக்காது. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான்னு விட மாட்டான் சார். நான் நல்லா இருக்கேன்றேன், உடனே சொல்கிறான், என்ன நல்லா இருந்தேன் என்னம்மா, இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. இப்படி தான் என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் நைட்டு ஒரு மணி வரையும் பேசிட்டு போனான், படுத்தான், அப்படியே போயிட்டான். சைலண்ட் அட்டாக் ஆன்றான். உங்கள் மயில்சாமி யார்? என் ஃப்ரெண்டு மயில்சாமி, நம்ம நடிகர் மயில்சாமி பார்த்தல, சிவராத்திரிக்கு போனார், அப்படியே சிவங்கிட்ட போயிட்டார். எல்லாம் சொல்கிறான் சார், என் எனக்கு தெரிஞ்சவன் எல்லாரையும் சொல்கிறான், சித்தவனெல்லாம். எனக்கு இவனை விடக்கூடாதுன்னு சார், எனக்கு கவலை இல்லை சார், ஆ எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை. எனக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட I'm comfortable, well settled. எனக்கு வாடகை வரா மாதிரி சென்னையில் ஒரு மூணு வீடு இருக்குது, ஆ டெபாசிட் நிறைய பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப பெரிய பணத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், I'm கம்ஃபர்டபுள்ன்றேன். சார் மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறான், இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் முன்ன மாதிரி இல்லையா, பணம் வர்றதுக்குள்ளே நாமினியே போய் சேர்ந்துருவாங்களான்றான். அவன் என்ன பண்ணுறான் சார்? சிரிச்சா மாதிரி இருக்கணும் சார். சிரித்த முகத்தை நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க, வெளியில் கிளம்புறீங்க, காலையில் போயிட்டு குளிச்சு முடித்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு காலையில் போயிட்டு கண்ணாடி முன்னால் நின்று சாதாரணமாக உங்கள் முகத்தை பாருங்கள், ஒரு ஸ்மைலோடு உங்கள் முகத்தை பாருங்கள். தயவு செஞ்சு அதுக்காக இது எடுத்துடாதீங்க. அதுக்கும் போய் ஒரு செல்ஃபி செல்ஃபி எடுத்தாக்கா மூஞ்சி மூஞ்சாவே இருக்காது. அதனால் அது சிரித்த முகத்தோடு பாருங்கள், நம்மளை நம்மளுக்கே பிடிக்கும். எந்த இடத்துல சிரித்த முகத்தோடு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. மக்கள் அவங்கள விரும்புவாங்க. ஒரு பேங்க்குக்கு போகிற நாலு கிளர்க்கு இருக்கான், ஒரு கிளர்க்கு மட்டும் சிரித்த மூஞ்சோடு இருந்தான்னு வச்சுங்களேன், எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவான். சொல்லுவான், சார் நல்லவன் சார், சிரித்த மூஞ்சி ரொம்ப நல்லவன் சொல்லுவான் பார்த்துக்கிறீங்களா? ஆனால் விசாரித்து பார்த்தா தெரியும், அப்போ தான் அவன் தான் பெரிய திருடனாக இருப்பான். அது வேறு விஷயம்.